இல்ல படுத்துருங்க சார்.
இல்ல, இந்த சைடு சிக்கி வெளியில மாட்டிக்கிட்டு.
கொஞ்சம் ஒரு இன்ச்சு கீழே.
ஆ, போதும் போதும்.
ஓகே, அப்படியே கட்டி.
அனைவருக்கும் Yaathumaagi யின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்து உறவுகளே. சாதிகளால் மதங்களால் வேறுபட்டிருந்தாலும் நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் என்ற ஒற்றுமை உணர்வோடு அயராத உழைப்போடு இயற்கையோடு ஒன்றி வாழ்வாங்கு வாழ்வோம்.
பூமி ஆள வேண்டியவர்கள் இவர்கள் அல்ல அப்படிங்கிற உணர்வு எப்ப நமக்குள்ள வந்துச்சு? அப்போ ஒரு நாள் கொதிச்செழுந்தோம் இல்லையா? அந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அதனாலதான் இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் அன்னைக்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வந்த நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டது. நம்முடைய பாரம்பரியம் நம்முடைய மேம்பாடு. பாரம்பரியம் அப்படின்னு சொன்னா தொன்மை. நம்முடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற ஒன்றை கூட நம்ம இழக்க கூடாதுங்க. நீங்க படிங்க, பட்டம் பெறுங்க, பெரிய வேலையில இருங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிங்க, எதை செய்தாலும் நான் இந்தியன், நான் ஒரு இந்த பாரத பூமியில பிறந்தவன்கிற உணர்வு நம்ம மனசுல இருந்து போகக்கூடாது. உடையிலாகட்டும், உணவிலாகட்டும், கலாச்சாரத்திலாகட்டும், ஒற்றுமையிலாகட்டும் நம்முடைய பாரத தேசம்ங்கிற உணர்வை விட்டு நம்ம போக முடிய கூடாது. அது பாரம்பரியம், அதை கட்டி காக்கணும். அதன் பிறகு மேம்பாடு, தொழிலையாகட்டும் விவசாயத்திலேயாகட்டும். இது விவசாய பூமி, ஆன்மீக பூமி, இதை ரெண்டையும் நம்ம ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. நம்ம வந்து மதங்களால் இனங்களால் எவ்வளவு மாறுபட்டவர்களாக இருந்தாலும் இறை நம்பிக்கை மிக்கவர்கள். ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டணும்னா கூட டேய் சாப்பிடு, இல்லைன்னா சாமி கண்ணை குத்திரும் சொல்லி வளர்த்தவர்கள் நம்முடைய பெற்றோர்கள். அதை நம்ம நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். இறை நம்பிக்கையிலிருந்து அது எந்த மதத்தவர்களா இருந்தாலும் சரி, உங்க கடவுள் யாரா இருந்தாலும் சரி, அது பிரச்சனை இல்லை. ஆனா உங்க பிள்ளைகளுக்கு இறை நம்பிக்கையை மனசுல விதையுங்க. அதே போல உழைப்புக்கு அஞ்சா அஞ்சாதவர்களா இருக்கணும். விவசாயம் நம்முடைய தலையாய பண்பு. தயவு செய்து இந்த ரோட்ல மரம் வெட்டுறவங்களை பார்த்தா தயவு தாட்சணியம் பார்க்காம திட்டி தீத்துருங்க. ஒரு போட்டோ உங்க எல்லார் கையிலயும் போட்டோ போன் இருக்குது, ஒரு போட்டோ எடுத்து எங்க எங்களுக்கு அனுப்புங்க. சமீபத்துல பார்த்தா ஒரு வேப்ப மரத்தடியில நெருப்பு வச்சிருக்கிறாங்க. அது ஒரு குழந்தைக்கு ஒரு கால்ல நெருப்பு வைக்கிற மாதிரி அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இதை நாங்க தான் கேட்கணுமா? எனக்கா சேகர் சார் வண்டி நிறுத்தி கேட்கணும், லிண்டா தேவி அம்மா கேட்கணுமா? அப்படி இல்லை, நீங்க ஒவ்வொருத்தரும் கேட்கணும். இந்த வருஷம் அதை நீங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. அதன் பிறகு தங்க இந்தியான்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, எல்லாரும் வீட்டுல நிறைய தங்கம் வாங்கி சேர்த்துக்கலாமா? இல்ல. குன்றின் மேலிட்ட விளக்காக உலக அரங்குல இந்திய தேசம் பட்டொளி வீசி பறக்கணும். அதற்கு ஒவ்வொரு குடிமகனான நமக்கு பங்கு இருக்கணும். அதற்கு என்ன தேவையோ அஞ்சாத உழைப்பு, நல்ல சீரான கல்வி, ஒற்றுமை உணர்வு, ஆன்மீக உணர்வு. அன்னைக்கு சிகாகோல விவேகானந்தர் பேசினாரு. அவரை ஒரு ஆன்மீகவாதியா தான் இந்த உலகம் பார்த்துச்சு. அன்னைக்கு ஆன்மீக துறவியா தான் அவர் போனாரு. இந்தியாவினுடைய தலையெழுத்தையே மாத்தினது அன்றைய அவருடைய டியர் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்ங்கிற வார்த்தை அவர் ஒரு ஆன்மீகவாதியா பார்த்துச்சு. ஆனா இன்னைக்கு ஆன்மீகம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆலயங்களுக்கு அழைச்சு வரும்போது நம்முடைய பாரம்பரிய உடை அணிஞ்சு கொண்டு வாங்க, கூந்தலை அவிழ்த்து விடாம அதை முடிஞ்சு கொண்டு வாங்க, நெத்தியில திலகமிட பழக்கி கொடுங்க. இதையெல்லாம் செய்தாலே பாதி நம்ம இந்தியா. அவர் விரும்பிய அந்த தங்க இந்தியாவா மாறிடும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் மீண்டும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்து கூறி விடைபெறுவது திருசோலை ஜெயக்குமார் அவர்களுடன் லயன் இந்திராதேவி முருகேசன், கோவையிலிருந்து.